ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த மேட்டுக்குன்னத்தூரில் இயங்கி வரும் அரசு தொடக்கப் பள்ளியில் எண்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இரண்டு வகுப்பறைகள் கொண்ட கட்டிடத்தில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. மாணவர்களுக்கு இட நெருக்கடி காரணமாக கூடுதல் கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். அதன் அடிப்படையில் சுமார் முப்பத்தி ஆறு லட்சம் மதிப்பில் அரசு தொடக்க பள்ளிக்கு கூடுதலாக இரண்டு வகுப்பறை கட்டிடத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம் தலைமை தாங்கினார். திமுக ஒன்றிய நிர்வாகிகள் வெங்கடேசன், ராஜேஷ், சங்கர், கருணாநிதி, விநாயகம், வினோத், குமரேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சோளிங்கர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன் பங்கேற்று கட்டிடத்திற்கான பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். கட்டுமான பணிகள் குறைந்த நேரத்தில் விரைந்து முடித்து மாணவர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்பொழுது திமுக நிர்வாகிகள் சம்பத், ஜெயராமன், பிரகாஷ், நரசிம்மன், சக்கரவர்த்தி, பழனி, வாசுதேவன், குமுதா, தண்டபாணி, மணி, திருமலை, சந்திரா, முனுசாமி, மோகன், ராமகிருஷ்ணன், ஆனந்த், மூர்த்தி, விநாயகம், தனசேகர், துரைமுருகன், மாவட்ட இளைஞரணி துறை அமைப்பாளர் காண்டீபன், கிளை செயலாளர்கள் தேவராஜ், பாபு, ஒன்றிய இளைஞர்களணி பிரகாஷ், ராஜேந்திரன் மற்றும் பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.